இனிய திங்கட்கிழமை காலை வணக்கங்கள். எல்லோரும் நலமாக இருக்கிறீர்களா? நான் உங்களோடு கதைக்க வேண்டும். அதற்கு முதல் இன்று அறிவியல் பதிவாக ஒரு சின்ன இதை கூறலாம் என்று நினைக்கிறேன். என்னென்றால் இந்த உலோகங்களை பற்றி, உலோகங்களின் இயல்புகளும் அவற்றின் பயன்பாடுகளும் என்ற தலைப்பிலே சில விடயங்களை குறிப்பிட நினைக்கின்றேன். என்னென்னா இந்த உலோகங்கள் என்று சொல்லும்போது அவற்றுக்கென்று சில விசேட இயல்புகள் இருக்கிறது. அதாவது பாடப்புத்தகத்திலேயே கூட இருக்கிறது. நிலத்தில் விழுந்தால் கணீரென்று நாத ஒலி உண்டாகும், வெப்பத்தையும் மின்னையும் கடத்தும், பொதுவாக பளபளப்பாக இருக்கும். இப்படியான சில இயல்புகள், நெளிக்கலாம், வளைக்கலாம், இதுதான் இதனுடைய இயல்புகள், பௌதிக இயல்புகள். இதேபோல் சில ரசாயன இயல்புகளும் இருக்கிறது. உலோகங்களில் சில உலோகங்கள் மிகவும் தாக்குதிறன் கூடியவை. அதாவது காற்றுப்பட்டாலோ நீர்ப்பட்டாலோ உக்கிரமான தாக்கத்தை காட்டக்கூடியவை. எனவே அவற்றை சாதாரணமாக வெளியில் வைக்க முடியாது. எனவே பாடசாலை விஞ்ஞான ஆய்வுக்கூடங்களில் அவை மண்ணெண்ணெய்க்குள் பாதுகாக்கப்படுகின்றன. சடத்துவ திரவமான மண்ணெண்ணெய்க்குள் பாதுகாக்கப்படுகின்றன. பொட்டாசியம், சோடியம் போன்றவை அவ்வாறு பாதுகாக்கப்படுகிறது. அவற்றை வெட்டி ஒரு மென்மையாக இருக்கும், அழிகிறப்புற வெட்டுற மாதிரி வெட்டலாம் இலகுவாக. ஒரு வச்சுட்டு பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே அந்த வெள்ளி போன்ற பளபளப்பு மங்கி பழுப்பு நிறமாக மாறி அது கடைசியில் எரிசோடா, சலவைச்சோடா, அப்பச்சோடா என்ற பல நிலைகளுக்கு மாற்றமடைந்து விடும். எனவே அவை எப்பொழுதும் ஆய்வுக்கூடத்தில் மண்ணெண்ணெய்க்குள் தான் பொட்டாசியம், சோடியம் பாதுகாக்கப்படும். அதுக்கு அடுத்ததாக மெக்னீசிய நாடா. மெக்னீசிய நாடா என்பது ஓரளவு அது தீச்சுவாலையில் பிடித்தால் பிரகாசமான வெள்ளொளிர்வு, கண்ணை பறிக்கும் வெள்ளொளிர்வு. இப்போ ஃபோட்டோ எடுக்கும்போது வெறும் ஃப்ளாஷ் வெள்ளொளிர்வு வெளிச்சம் அதுபோல் அதுதான் அவ்வாறு வெள்ளொளிர்வுடன் எரிந்து வெண்ணிற சாம்பரை கொடுக்கும். காற்றில் இருக்கிற ஒட்சிசனுடன் சேர்ந்து அது மெக்னீசியம் ஒட்சைட்டாக மாறிவிடும், காரத்தன்மையான ஒட்சைட்டாக இருக்கும். அவ்வாறு அந்த வரிசையில் அடுத்தது அலுமினியம். அலுமினியம் இலகுவில் காற்றுடன் ஓரளவு தாக்கமடையும். அதனால் தான் நாங்கள் புதிய அலுமினிய பாத்திரங்களை வாங்கும் பொழுதும் அதன் மேற்பகுதி ஒரு மங்கி போய் காணப்படும். ஏனென்றால் காற்றில் இருக்கிற ஒட்சனோடு சேர்ந்து அலுமினியம் ஒட்சைட் படை மூடி காணப்படும். அதுக்கு அடுத்ததாக நாகம் என்ற உலோகம் இருக்கிறது. சிங்க் என்று சொல்கிறது சட்டன் குறியீடு. இந்த நாகம் வந்து இரும்பு பொருட்கள் துருப்பிடிக்காமல் இருக்கிறதுக்காக இரும்புக்கு மேல் பூசப்படுகிறது. இதை நாங்கள் கல்வனைஸ் படுத்தல் என்று சொல்கிறது. முள்ளுக்கம்பி, வாளி போன்ற இரும்பு பொருட்களுக்கு நீண்ட காலம் துருப்பிடிக்காமல் பாதுகாப்பதற்காக நாகம் பூசப்படுகிறது. நாகம் அப்படியே தொழிற்பாடு தொடரில் கீழே செல்லும் போது, தொழிற்பாடு தொடர் என்பது தாக்க வீறின் படிக்கு இறங்கு வரிசைப்படுத்தி அமைக்கப்பட்ட தொடர் தான் தொழிற்பாட்டு தொடர் அல்லது தாக்க தொடர் என்று சொல்லப்படும். இதிலே இந்த செம்பு அதுகளெல்லாம் செம்பு, ஈயம் போன்றவை தாக்குதிறன் குறைந்தவை. செம்பு ஒரு அளவு தாக்குதிறன் குறைந்தது. ஆக தாக்கு தொடரின் அடியிலே பொன், வெள்ளி, பிளாட்டினம் போன்றவை காணப்படும். இதற்கு மேல் இரசம், பாதரசம் காணப்படும். பாதரசம் கூட 12 நாட்கள் ஒரு வாழை குடுவையில் சூடாக்கிய பிறகுதான் ஒட்சனுடன் சேர்ந்து செந்நிறமான இரச ஒட்சைட்டை கொடுக்கிறது. அப்போ அதிலேருந்தே அது இவ்வளவு மந்தமாக தாக்கமடையும். ஆனால் அதே போல அது ஒரு நஞ்சு, பார உலோக நஞ்சு. நம்முடைய உணவுடனோ நீருடனோ இந்த மின்குமிழ்களில் இருக்கின்ற வெள்ளை பொருக்குகள் இருப்பது அந்த இரச சேர்வைதான். எனவே அவை நமது உடலில் சேர்ந்தால் ஆபத்து. பார உலோக நஞ்சின் தாக்கங்கள் பல நோய்களை உண்டாக்கும். சில வேளைகளில் மரணத்தை கூட ஏற்படுத்தலாம். இந்த பொன், வெள்ளி, பிளாட்டினம் மூன்றுமே மிகவும் தாக்குதிறன் மிக குறைவு. அதிலும் பொன்னிலும் பார்க்க விலை கூடின உலோகமாக பிளாட்டினம் தான் காணப்படுகிறது. இவை அதனால் தான் இவை பெருமதி கூடியதாகவும் பளபளப்பு தன்மை அப்படியே நிலைத்து நிற்கக்கூடியதாகவும் இருக்கிறது. பொன், வெள்ளி, பிளாட்டினம் பெறுமதி கூடிய உலோகங்களாக இருக்கின்றன. இதுதான் இந்த உலோகங்களுடைய இயல்புகள். உலோகங்களின் இயல்புகளுக்கு ஏற்றபடி தான் அவற்றின் பயன்பாடுகளும் வேறுபடுகின்றது. எனவே இந்த உலோகங்களை பற்றி நாம் ஓரளவு அறிந்திருக்கிறோம். இந்த உலோகங்கள் எல்லாம் இயற்கையில் தாதுக்களாக, கனிப்பொருட்களாக, தாதுக்களாக, சேர்வைகளாக மண்ணுக்குள் காணப்படுகின்றன. உதாரணமாக இப்போ சோடியத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அது சோடியம் குளோரைடு கரியுப்பாக கடல் நீரில் இருக்கிறது. அதிலிருந்து கடல் நீரை மின்பகுப்பு செய்வதன் மூலம் அந்த சோடிய உலோகத்தை பிரித்தெடுக்கப்படுகிறது. இப்படித்தான் மற்ற உலோகங்களும் பல உலோகங்கள் பிரித்தெடுக்கப்படுகிறது. அதனுடைய இயல்புக்கேற்றபடி சிலது வெப்பமாக்கி பிரித்தெடுக்கப்படும், சிலது தாக்கங்களை ஏற்படுத்தி பிரித்தெடுக்கப்படும். இவ்வாறு பல நன்மைகள் இந்த உலோகங்களாலே. ஆகாய விமானம் செய்வதற்கெல்லாம் அதிக வெப்பத்தை தாங்கக்கூடிய பாரம் குறைந்த உலோகங்கள் தான் அதுக்கு பயன்படும். அப்படித்தான் அது தேவைக்கேற்றபடி. இப்போ மேலே செல்லும் பொழுது வெப்பத்தை தாங்காவிட்டால் அது தானாகவே தீப்பிடித்து விடும் என்ன. எனவே வெப்பத்தை தாங்கக்கூடிய உலோகங்கள், அதிலேயும் கதிர்வீச்சும் உலோகங்கள் என்று சில இருக்கின்றன. அவை அணுமின் உற்பத்திக்கு பயன்படும். யுரேனியம், ரேடியம் அப்படியானவை கதிர்வீச்சு மூலகங்கள் எனப்படும். இந்த உலோகங்கள் இருப்பது போலவே அல்லுலோகங்களும் இருக்கின்றன. உலோகம் அல்லாதவை அல்லுலோகம். உதாரணமாக காவன். காவன் என்றால் கரி.
அது அல்லுலோகம் கரி. இப்படி பொசுபரசு, கந்தகம், சல்பர், சிலிக்கன், சிலிக்கன் என்பது மணல் இருக்கிற மூலகம். இவையெல்லாம் உலோகம் அல்லாதவை, அல்லுலோகங்கள் என்று சொல்லப்படும். இன்னும் சிலது உலோகம் இல்லாமல் இருந்தாலும் சில உலோக இயல்புகளும் காட்டும். அவை உலோக போலிகள் என்று சொல்லப்படும். ஒரிஜினல் உண்மையான உலோகமும் அல்ல, அல்லுலோகமும் இல்லை, ரெண்டும் கலந்த மாதிரி ஒரு இயல்பு இருக்கும். அது உலோக போலி என்று சொல்கிறது. இன்னும் பல தகவல்கள், வீடியோ நீண்டுவிடும். எனவே நன்றி. இத்துடன் இதனை நிறைவு செய்கின்றேன்.